என்னப்பா பண்ணுறீங்க?
பழைய சாப்பாட்டுக்கு தயிர் ஊற்றி கரைச்சிட்டு இருக்கோம்.
வாவ், சூப்பராக இருக்குது பாருங்க தயிர். நல்லா போட்டு கர கர கரன்னு கரைங்க கரைங்க, நல்லா கரைச்சி தயிர் பாருங்க, சூப்பராக இருக்கு. வாவ்.
இது சொசைட்டியில் பால் வாங்கி தயிர் ஊற்றி.
அப்படிங்களா?
வீட்லயே செஞ்சது.
தொட்டுக்க மிச்சர், ஊறுகாய்.
இந்த மிச்சரு பொண்ணு வாங்கிட்டு வந்து கொடுத்தா.
அப்படிங்களா?
ஆமாம்.
நம்மளுக்கு தெரியாது. நல்லா இருக்கு மிச்சர். கரைங்க. வாங்க எல்லாருமே பழைய சாப்பாடு சாப்பிட்லாம், தயிர் ஊற்றி. ஊறுகாய் தொட்டுக்க இது ரெண்டுமே கர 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 கரன்னு கரைச்சி கட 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 கடன்னு குடிச்சிடலாம். வாங்க எல்லாருமே குடிக்கலாம்.